அவள்தான் தெய்வம்.
ஏவா
பெத்த மனசு குத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு கிட்டத்திலும் பித்தமாடா.
உங்கள் அம்மா இல்லை, உங்கள் அம்மா இல்லாதானே நீ உங்கள் அம்மா மேலே அப்படியே பாசமாக பாடுற. ஆனால் அம்மா இருக்கிறவங்க யாருமே அம்மாவுக்கு கஞ்சி ஊற்றுற வேலை கிடையாது. ஆ நல்லா துணிமணி எடுத்து கொடுக்குற வேலை கிடையாது. இருக்கும்போது கஞ்சி ஊற்றுறது கிடையாது. இல்லாதப்போ நல்லா தடபுடலாக வச்சு படைக்க வேண்டியது. ஆனால் அவங்க தின்ன வேண்டியது. நீ இருந்தால் உங்கள் அம்மா
எங்க அப்பா அம்மா இருந்தா நான் எவ்வளோ கண்ணு கருத்தும் பார்த்து தெரியுமா?
என்னது உங்கள் அப்பா அம்மா இருந்தா என்ன பண்ண?
ரெண்டு பேரும் நான் கண்ணு கருத்துமே பார்த்துக்குவேன்.
ஆ இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும், இல்லாதனால சொல்கிறேன்.
எத்தனை இருந்தா மரமோ செடியோ யாமே ரெண்டும் ஒன்றேதான்.
ம் சரி, ஏன் மீசையை வச்சுட்டு வந்துக்கிற? நீ வந்து ஏற்கனவே உனக்கு முடி நிறையா இருந்தா வே கேளா மாமா, நான் சொல்கிறது கேளு மாமா.
இதெல்லாம்
ஹெட்செட் எடுமாமா.
எந்த
மாமா நான் தான் பேசுகிறேன்.
ரெண்டும் ஒன்றேதான்.
இவர் ஏற்கனவே முடி நிறையா வச்சுருந்தாருங்க. அப்புறம் மீசை வச்சுருந்தாரு.
இருப்பதும் பாயாயிருப்பது வீணாக்கியிருப்பதால்
இப்போ வந்து முடியும் இல்லை, மீசையும் இல்லை. ஆனால் முடியை வந்து முடி வெட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் வந்து மீசையை ஏன் எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அழகுக்காக ஸ்டைலுக்காக மன்மதர் இவர் எடுத்துட்டாருன்னு நினச்சிக்க போகிறீங்க.
மறந்தால் நல்லவனே தாண்டா, கெட்டவன் விட மாட்டான் உத்தவனே தாண்டா, அவனே உலகம்.
மாமா நான் பேசிகிட்டு இருக்கிறேன், ஹெட்செட் கூட அவன் பாடுறாரு. அவர் வந்து அவங்க சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க, பங்காளி வீடு.
பெத்த மனசு பித்தத்திலும் சுத்தமாடா, அந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா.
யாருன்னா அவங்களுக்கு எங்கள் கல்யாணத்துக்கு பாத பூஜை பண்ணிக்கினவங்க இறந்துட்டாங்க. எங்களுக்கு வந்து இவருக்கு வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை.
தெய்வம் அது தாய்க்கு மேலதான்,
அதனால் எங்கள் கல்யாணத்துக்கு வந்து அவங்க சின்னம்மா வந்து பாத பூஜை பண்ணிக்கினாங்க, பங்காளி வீடு.
தன் தாயவளுக்கு சாமிக்கு மேலதான்,
அவங்க தான் இறந்துட்டாங்க. அதுக்காக போய் அது என்னது காரியம் செஞ்சுட்டு வருவாங்க இல்லையா, அதுக்கு போய் தான் அவர் மீசையெல்லாம் வழிச்சிட்டு வந்தாருங்க.
தெய்வம் தாய்க்கு மேலதான், எந்த தாயவளுக்கு தாய்க்கு மேலதான்.
அதனால தான் அவர் மீசை இல்லாமல் இருக்கிறாரு. தாய் இருக்கும்போது சாப்பாடு போட மாட் சாப்பாடு போட மாட்டாங்க. தாய் இல்லாதப்ப ரொம்ப பெருமையாக நான் பார்த்துக்குவேன். ஆனால் உண்மையாக சொன்னேன், ஆனால் எங்கள் மாமா எங்கள் மாமா வந்து உண்மையாகவே அவங்க அம்மா அவங்க அப்பா இருந்தால் கண்டிப்பாக பார்த்துக்குவார்.
மறந்துட்ட பாவி அடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி அடி கிளியே, என் தாயனும் கோயிலை தாத்த மறந்துட்ட பாவி அடி கிளியே, என் தாயும் வயிறையும் போற்றி வாழ பாவி அடி கிளியே, என்னை கேட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, என் ஈரேழு ஜென்மத்தில்.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு குணநலம். பைத்தியம், அதான் தான் உண்மை. ஆறு வயசுல அவங்க அம்மா இறந்துட்டாரு இறந்துட்டாங்க. பதினேழு வயசுல அவங்க அப்பா இறந்துட்டாரா? பதினேழு வயசுலையா பதினஞ்சு வயசுலையா? விட்டு அந்த பைத்தியம் பாடிட்டே இருக்கும். நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.